நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழகத்தைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் மற்றும் பிரபலங்கள் நான்கு விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
பாமகவும் எங்கள் இதய தெய்வம் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அவங்களுடைய படத்தை வந்து சட்டமன்றத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொன்ன கட்சியோடையும் அம்மாவுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு போகிறவங்களோட நாங்கள் எப்படி கூட்டணி வைக்க முடியும்? அது அப்படிலாம் சமரசம் செய்துட்டு அது மாதிரி நடக்கிறத தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் விரும்பவே மாட்டாங்க.
தமிழக மக்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் துரோகம் செய்ய முடியுமோ அதை அந்த கூட்டணி செய்திருக்கிறது. அந்த கூட்டணி ஒரு வன்முறையான கூட்டணி, ஊழல் நிறைந்த கூட்டணி, கொள்கை இல்லாத கூட்டணி. அவர்கள் வெற்றி பெறுவது என்பது மக்கள் மன்றத்தில் நிச்சயமாக நடக்காது. இந்திய மக்களை பிரிக்கக்கூடியவர்கள், ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் இயங்கக்கூடியவர்கள் எல்லாம் அதிலே ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். விளிம்பு நிலை மக்களை கீழ்நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அது. எனவே நிச்சயமாக மக்கள் ஆதரவு அவர்களுக்கு இருக்காது.
அவங்களுக்கே அவங்க பலத்து மேலே நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே ஜெயலலிதா இல்லை, அந்த கட்சிக்குள்ளே கடுமையான குத்துவெட்டு, அது ரெண்டு மூணு பிரிவாக பிரிஞ்சு கிடக்குது. அக்கு வேறு ஆணி வேறு கைண்டு போன இந்த கடையாணி கைண்ட வண்டி மாதிரி கட்ட வண்டி மாதிரி அதிமுக ஆயிருக்குது. ஆகவே இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நாங்கள் வந்து பழைய ஓட்டை அப்படியே வாங்கிக்கணும்னு அவர் சொல்கிறதும், இந்தியா பூராவிலும் வந்து மோடியை எப்படா வீழ்த்து வீட்டுக்கு அனுப்புவோங்கிறதுக்கு மக்கள் துடிச்சிட்டு இருக்கிற போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அவரோட போய் கூட்டணி சேருவது என்பது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய இழுக்கு என்று தான் நாங்கள் வந்து கருதுகிறோம்.
அதாவது இந்த தேர்தலில் நரேந்திர மோடி அவர்களது ஆட்சி நீடிக்க வேண்டும் என்பவர்கள் ஒருபுறம், நீடிக்கவே கூடாது, நீடித்தால் நாட்டுக்கு நல்லது என்று நினைப்பவர்கள் ஒருபுறம், நீடிக்கவே கூடாது, நீடித்தால் இந்த நாட்டில் இருக்கிற லஞ்சம் லாவண்யத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் தேசவிரோத சக்திகளுக்கும் அது ஆபத்தாக முடியும் என்று கருதுகிறவர்கள் இன்னொரு அணி என்பதாக தேசம் இரண்டு அணியாக பிரிந்திருக்கிறது. அவங்க ஒரே நோக்கம் மோடி வரக்கூடாது, இந்த பக்கம் நோக்கம் மோடி அவர்கள் தான் வர வேண்டாம். இதுதான் கூட்டணிக்கான அடிப்படை. இந்த கூட்டத்தில் கொள்கை ரீதியாக ஒன்றுபட்டிருந்தால் தனித்தனி கட்சி நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, கலைத்து விட்டு ஒன்றாகலாம்.